மூன்றாவது முறை மோடி, ஆனால் இந்த தடவை வந்து கூட்டணி கட்சியோட தயவால் எப்படி பார்க்குறீங்க இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்?
கிட்டத்தட்டங்கிறது தான் உண்மை. மோடி கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி வருவார் நான் நினச்சேன். நான் பாதிக்கும்னு நினச்சேன். அது அதோட அளவு கொஞ்சம் கூடி பாதிக்கும்னு நான் நினைக்கல. 2 3ங்கிறது 5 6ங்கிற மாதிரி எதிர்பார்த்ததை விட சற்று அதிகம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துடுச்சு. அண்ணாமலை ஜெயிப்பாரான்னு கேட்கும்போது கடும் போட்டிங்கிற பதில தான் சொல்லியிருப்பேன். பன்னீர்செல்வம் ஜெயிப்பாரான்னு கேட்கும்போது சிம்பதி இருக்குது வரலாங்கிற பதில தான் சொல்லியிருப்பேன். நம்ம கடும் போட்டின்னு சொன்ன தொகுதிகளெல்லாம் ரெண்டாவது வந்தாங்க. 1 to 1 தான் திமுக தோற்கடிக்க முடியும். தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல ஸ்டாலின். 1 to 1 அவரை தோற்கடிக்கலாம். மற்றபடி எடப்பாடி முன்னிறுத்தெல்லாம் ஸ்டாலினை தோற்கடிக்கவே முடியாது. எடப்பாடி அணி வந்து 23% எடுத்திருக்காங்க. தேமுதிக ஒரு 5-6% கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னே சொன்னேன் அதை. நீங்கள் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் அடிச்சிட்டீங்க, அடித்ததெல்லாம் டான் ஆக்கும் அப்படி இப்படிலாம் நீங்கள் சொன்னால் நாடார் கம்யூனிட்டி அதை இலவசமாக உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தேவர் கம்யூனிட்டிக்கு எதிராக இலவச ஓட்டுங்கிறத நாடார்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க நம்ம சொன்னோம். எல்லாத்துக்கும் மேலே விளவங்கோட்டில் நீங்கள் டெபாசிட்லேருந்து 4வது இடம் போயிட்டீங்க, நாம் தமிழர் 3வது இடம் வந்திருக்குது. இனிமேல் உங்களுக்கு வந்து அதிமுக ஜெயலலிதா வாரிசுன்னு கிளைம் பண்ணதுக்கு வந்து கிளைம் பண்ணுவீங்க, அது நான் மறுக்க வரல. எம்ஜிஆர் வாரிசு கிளைம் பண்ணுவீங்க. ஆனால் ரியாலிட்டி அவங்க அதிமுக வேற, ஜாதிய அதிமுக வேற. இதில் வேலுமணி கோட்டை விட்டுட்டார். 17% போனதில் கோயம்புத்தூரில் வேலுமணி கோட்டை விட்டுட்டார். பெரிய ஆர்கனைசராக களத்தில் நின்னவர் அண்ணாமலைக்கு முன்னாடி வேலுமணி அந்த இடத்துல கோட்டை விட்டுட்டாரு.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் சார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
கோல்டன் சான்ஸில் தான் நீங்கள் அடிக்கடி பதிவு பண்ணிகிட்டே இருப்பீங்க. மூன்றாவது முறை மோடிங்கிறத வந்து உறுதியாக சொல்லிகிட்டே இருந்தீங்க. கிட்டத்தட்ட வந்து அந்த உறுதியில் வந்து நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க. மோடி கிட்டத்தட்ட ஜெயிச்சிட்டாரு. அதேமாதிரி தமிழ்நாட்டில் 40க்கு 40 அப்படிங்கிறது வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஆணித்தரமாக சொல்லிகிட்டே தான் இருந்தீங்க. மூன்றாவது முறை மோடி, ஆனால் இந்த தடவை வந்து கூட்டணி கட்சியோட தயவால் எப்படி பார்க்குறீங்க இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்?
கிட்டத்தட்டங்கிறது தான் உண்மை. மோடி கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி வருவார் நான் நினச்சேன், கொஞ்சம் நல்லாவே நினச்சேன். அதில் யூபி ஒரு யாதவ் முஸ்லீம் ஷெட்யூல் காஸ்ட் அந்த யாதவ் கேண்டிடேட்டை குறைச்சிக்கிட்டு கோரி குருமி கேண்டிடேட்ஸை இது பண்ணது, தொடர்ந்து மோடிக்கு வாக்களித்த சமூகங்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி, இதெல்லாம் Hindu conscious coupled with caste கான்சியஸுங்கிற ஒரு இதில் கொஞ்சம் வாக்கு வங்கி குறைஞ்சிட்டு, குறிப்பாக கோரி குருமி போன்ற சமூகங்கள் எங்கள் ஓட்டில் யூபியில் ஆட்சிக்கு வந்துட்டு எங்களுக்கு ஏன் சீஃப் மினிஸ்டர் தரலங்கிற ஒரு ஆதங்கம் அவங்களுக்கு இருந்தது. டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. சுதந்திரதேவ் சிங் பவர்ஃபுல் மினிஸ்டராக இருக்கிறாரு. என்றாலும் முழுமையாக 19ல் கிடைச்ச இந்த இந்து சமூகங்கள் மத்தியில் உள்ள ஆதரவு 24ல் கிடைக்கல. அதில் அகிலேஷ் யாதவ் சில வியூகங்களை நுணுக்கமாக வகுத்து, இப்போ தமிழ்நாட்டில் சீமான் சில வியூகங்களை வகுத்து போகிறார் இல்லையா, அதே மாதிரி மக்கள் உணர்வு சமூகங்கள் உணர்வுக்கு தக்கன சில வியூகங்களை வகுத்து அவர் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றுட்டார். ஜாட் மக்களோட அந்த விவசாய போராட்டம், அந்த கோபங்கள் வந்து ராஜஸ்தான் ஹரியானாவில் ஒரு பாதிப்பை கொடுத்தது.
மகாராஷ்டிரா இஷ்யூஸ் அது ஒரு பாதிப்பு. இந்த மூணு தான் பாதிப்பு. இந்த மூணு பாதிப்பும் என்டிஏக்கு மெஜாரிட்டி வரக்கூடிய அளவுக்கு காப்பாற்றினது. ஒரிசாவில் உள்ள அந்த இது, தெலுங்கானாவில் உள்ள ஒரு இது, தென் ஆந்திராவில் உள்ள ஒரு இது. இதில் எனக்கு வெஸ்ட் பெங்காலும் ஏமாற்றம் தான். சிஏஐக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கும்னு நினச்சேன். சில விஷயங்கள் ஜாதிய பார்வை மக்கள் மத்தியில் இருக்குது. அது ஒரு ஒரு லெவலில் ஓட் பண்ணி வரும்போது பல ஆஸ்பிரேஷன்ஸில் வாக்களிக்கிறாங்க. அந்த ஆஸ்பிரேஷன்ஸ் முழுமையாக நிறைவேறாத போது அதிருப்தி அடைகிறாங்க. அந்த அதிருப்திங்கிறது வந்து பிராமின்ஸுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் கொடுக்கணுங்கிறது நியாயம்தான். ராஜஸ்தானில் கொடுத்தாங்க. ஆனால் ஒரு ஜாட்டை கொடுத்துருந்தா அது எஃபெக்டிவாக ஹேண்டில் பண்ணியிருப்பார், ஜாட்டு ஓட்டு இந்த இதில் வாய்ச்சிருக்காருங்கிறதும் இன்னைக்கு ஒரு பார்வையாக இருக்குது. அப்போ ஜாட்டா பிராமினான்னு பண்ணும்போது ராஜஸ்தான் சென்ட்ரிக்காக அவங்க ஜாட்டு ராஜ்புட்டில் ஒரு பிராமினை போட்டால் ஜாட்டுக்கும் ராஜ்புட்டுக்கும் பொதுவாக இருப்பாராங்கிற இதில் ஒரு பிராமினை போடுறாங்க. அதுவே ஜாட்டு வந்து விவசாய போராட்டங்கள் பல ஜாட்டு பிரச்சனைகள்லாம் சேர்ந்து வரும்போது ஜாட் சமூக மக்கள் மத்தியில் அது ஒரு அதிருப்தி ஆகுது. அது சில சீட்டுகள் பாதிச்சு. நான் பாதிக்கும்னு நினச்சேன். அது அதோட அளவு கொஞ்சம் கூடி பாதிக்கும்னு நான் நினைக்கல. 2 3ங்கிறது 5 6ங்கிற மாதிரி எதிர்பார்த்ததை விட சற்று அதிகம் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துடுச்சு. எனிவே வின் மோடி ஜெயித்துட்டார். நீங்களும் சொல்கிறீங்களா மூணாவது முறை மோடி வருவாருன்னு? நீங்கள் சொன்னது சரியாயிட்டுன்னு சொல்கிறீங்க. மூணாவது முறை வருவாருன்னு சொன்னேன். இதோட நல்லா விதமாக வருவாருன்னு நினச்சேன். கிட்டத்தட்ட வந்திருக்கிறாருங்கிறது இல்லை. அப்புறம் தமிழ்நாட்டில் 40 வருங்கிறது நான் 35 ஜெயிப்பாங்க, மீதி ஒரு 4-5 ஃபைட் இருக்குன்னு சொன்னேன். ஃபைட்டுங்கும் போது 1-2 தப்பலாம், எல்லாமே ஸ்வீப் ஆகலாம். இது எல்லாமே ஸ்வீப் ஆயிடுச்சு. அரூரில் திருமாவளவனுக்கு ஓட்டால் அது அரூர்னு வரும்போது அரூரில் உள்ள பறையர் சமூகம் திருமாவளவன் ஆதரவாளர்கள் அப்படியே அதை காலி பண்ணி விட்டுறாங்க. அதே மாதிரி விருதுநகரும் கோயம்புத்தூரும் கூட கமல்ஹாசனுக்கு செல்வாக்கு, கமல்ஹாசனை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி இது பண்ணது விருதுநகர் கோயம்புத்தூர் வெற்றிக்கு வந்து திமுக அணிக்கு அதுவும் ஹெல்ப் பண்ணியிருக்குது. ஸோ அவங்க ஒரு பெரிய அணி வச்சுருக்காங்க. அந்த அணிக்கு பலதரப்பட்ட ஓட்ஸ் வந்து கன்சால்டேட் ஆகுதுன்னு சொல்லும்போது அவங்க 40 ஜெயிக்கக்குள்ள வாய்ப்பு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சுது. அதனால தான் இது அண்ணாமலை ஜெயிப்பாரான்னு கேட்கும்போது கடும் போட்டிங்கிற பதில தான் சொல்லியிருப்பேன். பன்னீர்செல்வம் ஜெயிப்பாரான்னு கேட்கும்போது சிம்பதி இருக்குது வரலாங்கிற பதில தான் சொல்லியிருப்பேன். நம்ம கடும் போட்டின்னு சொன்ன தொகுதிகளெல்லாம் ரெண்டாவது வந்தாங்க. அந்த வகையில் கன்னியாகுமரி கூட ரெண்டாவது வருவாங்க. பட் கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேஷனில் விஜய் வசந்த் தான் ஜெயிப்பாங்கன்னு தெரியும். இது தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த முஸ்லீம் சமூக சகோதரர்களும் கிறிஸ்தவ சமூக சகோதரர்களும் என் பிளாக்காக திமுக அணிக்கு RSS பாஜகவுக்கு எதிராக கன்சால்டேட் ஆகுறாங்க. அது நமக்கு தெரியும். அதுதான் விஜய் வசந்துக்குள்ள ஓட்டும் 2 மீனவ சமுதாயத்துக்கு கேண்டிடேட்டு நாம் தமிழர் கொடுத்தும் அவங்களுக்கு வந்து கன்னியாகுமரியில் அவங்களுக்கு 5% தான் நாம் தமிழர் வந்திருக்கு, 4% தான் பசிலியான் வந்திருக்காருன்னா இவங்களுக்கு விழுந்த ஓட்டு கூட பரவலாக விழுந்த ஓட்டுகளாக தான் இருக்க முடியும். அப்போது அவங்க கிறிஸ்தவ மீனவ சகோதரர்கள் என்ன நினைக்கிறாங்க? சோனியா காந்தி RSS எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புன்னு அவங்க ஓட்டை போடுறாங்க. ஸோ இந்த ஓட்டுக்கள் திமுக அணிக்கு அவங்க இன்டாக்டாக இருக்கிறது வரை கிடச்சிட்டு தான் இருக்கும். ஸோ திமுக 40 ஜெயிக்கிறது வந்து இயல்பான ஒன்று தான். 1 to 1 தான் திமுக தோற்கடிக்க முடியும். தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல ஸ்டாலின். 1 to 1 அவரை தோற்கடிக்கலாம். மற்றபடி எடப்பாடியை முன்னிறுத்தலாம் ஸ்டாலினை தோற்கடிக்கவே முடியாது. எடப்பாடி அணி வந்து 23% எடுத்திருக்காங்க. தேமுதிக ஒரு 5-6% கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னே சொன்னேன் அதை. விஜயபிரபாகரனும் அந்த அளவு நெருங்கி வர்றதுக்கு காரணமும் விஜயகாந்துக்கு சிம்பதி, தெலுங்கு பேசும் தாய்மொழி மக்கள் ஓட்டு கொஞ்சமும் விஜயகாந்த் படத்தை போட்டு வாக்கு கேட்டதுனால, ப்ளஸ் பிரேமலதா அம்மையார் இருக்க பிரச்சாரம், இதெல்லாம் ஒரு 5-6% ஓட்டுக்கிட்ட கொடுத்த சீட்டை விட அதிக வாக்கு கிடச்சிட்டு கேட்லிஸ்ட் போல்ஸாக கிடச்சிடுச்சு. அதே வேளையில் 2021 அவங்களுக்கு பலம் இல்லைன்னு அவங்கள கூட்டணியை விட்டு வெளியே அனுப்பி என்ன நடந்து என்ன வாக்கு போயிருந்தோன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு சந்தர்ப்ப நிந்தர்ப்பம் காரணமாக வேற வழியின்றி 5 சீட்டு கொடுத்த போது அந்த 5 சீட்டு வந்து அவங்களுக்கு 10 சீட்டுக்கு தகுதியான வாக்குகளை வந்து அதிமுக அணிக்கு பெற்றுக் கொடுத்துருக்குது. அது நம்ம விஜயபிரபாகரனுக்கு எந்த அளவுக்கு சிம்பதி இருந்து கடைசி வரை ஜெயிப்பாரா தோப்பாரான்னு நெருக்கடி கொடுத்ததும் குறைஞ்ச ஓட்டில் தோத்ததும் தெரியும். கள்ளக்குறிச்சியெல்லாம் அப்படி இல்லை. அது நமக்கு இந்த விஷயங்களை பார்த்தாலே நமக்கு தெள்ள தெளிவாக தெரியும். எனிவே 40 திமுக ஜெயிக்குங்கிற உணர்வு எனக்கு இருந்தது. பட் நான் அதை சொல்லலை. 35 ஜெயிக்கும், 4-5 போட்டின்னு தான் சொன்னேன். ஏன்னா நான் மோடிக்கு ஒரு சில சீட்டுகள் வரணும்னு ஆசைப்பட்டேன், அது வரல. என்றாலும் சௌமியா அன்புமணி கடைசி வர கரெக்டாக ஃபைட் பண்ணி மேலே நின்னது வந்து அவங்களுக்கு பாராட்டுகள். கொஞ்சம் ஓட்டில் தோத்தாலும் கூட அவங்க பரவாயில்ல, அவங்க நின்று ஃபைட் பண்ணிட்டாங்க. கட்சியும் 4.3% வாக்கு எடுத்துட்டாங்க. அவங்க கட்சி நின்றுட்டு doctor Ramadoss true to 1 years வன்னியர்களின் காவல் அரணாக இருக்கக்கூடிய அந்த கட்சி ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஜெயித்தா அவங்களுக்கு எம்ஓஎஸ் கூட கிடச்சிருக்கும். எனிவே அவங்க ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க. ஜெயித்தா அவங்க எம்ஓஎஸ் இல்லை, மோடிக்கு உள்ள மைனாரிட்டி கவர்மெண்ட் இதில் கூட ஒரு எம்பிங்கிறது ஒரு பெரிய பூஸ்ட்டு. நம்ம அதைத்தான் எதிர்பார்த்தோம். அந்த தருமபுரி நமக்கு எதிர்பார்ப்பு இருந்து அரூர் பறையர் சமூக மக்கள் வந்து அந்த காலங்காலமாக உள்ள அந்த எதிர்நிலை எடுத்து அரசியல் பண்ணக்கூடிய இதில் தோற்கடிச்சிட்டாங்க.
நீங்களே எதிர்பார்த்த மாதிரி வந்து மோடி அவர்கள் வந்து தனி மெஜாரிட்டியோடு வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. அது வந்து பிஜேபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நம்பினாங்க. அது மட்டும் இல்லாமல் விவாதங்கள் எக்ஸிட் போல்லாம் வந்து அதுதான் சொல்லியிருந்தது. ஆனால் எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அதோட ரிசல்ட் வந்து இப்போ அறுதி பெரும்பான்மைக்கு வந்து கீழே இருக்குது. அப்படிங்கும்போது மோடியினுடைய தலைமை வந்து ஒரு கேள்விக்குறியா, இல்லை அவருக்கு வந்து செல்வாக்கு சரிவுதா சரிகிறதா?
வந்து வேடிக்கையான ஒரு கேள்விதான்.
சரி, ஓகே, இப்படி தான் பேசுவாங்க. அவங்களுக்குள்ள நோக்கம் வந்து நேர்மையான நோக்கம் இருக்காது. மோடி வந்து தோற்று போகணும்னு நினச்ச கட்சியை ஒரு என்டிஎன்னியாவது ஜெயிக்க வச்சுட்டாரே, என்னமே 2029 இதை தோல்வியிலேருந்து பாடம் படித்து மாயாவதியை கூட்டணியில் சேர்ப்பார், அவர் சந்திரசேகர் ராவ் கூட்டணியில் சேர்ப்பார். தென் ஹரியானாவில் அந்த 2 ஜாட் பார்ட்டிஸ் INLD, JJP, அந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருந்தாலும் துஷ்யந்த் சௌதாலா, தேவிலால் குடும்பத்தை சேர்ந்த அந்த அந்த ரெண்டாக இருக்கக்கூடியவங்கள ஒன்றா சேர்த்து கூட ஒரு ஜாட் இதுக்காக சேர்ப்பார். சந்திரசேகர் ராவை சேர்த்துக்குவார் கடைசியில். இப்படி காங்கிரஸ் கூட சேர முடியாதவங்க, தேவகவுடா காங்கிரஸ் கூட சேராமல் அவரை தூக்கிட்டார். அதுக்கு நம்ம டீமோட ஒரு பங்களிப்பு முக்கிய காரணம். தோத்ததுமே நாம் தேவகவுடாவை கூட்டணியில் சேர்க்கணும். அவர் தனிச்சு நின்னா தாக்கு பிடிக்க முடியாது. அவருக்கு வாக்குகள் வந்து சிவகுமார் ரூட்டில் காங்கிரஸுக்கு போயிடும், முஸ்லீம்ஸும் போயிட்டுருவாங்க, இந்து ஒக்காலிகாசும் போயிடுவாங்கன்னு சொல்லும்போது அவரை கூட்டணியில் சேர்க்கணும்னா கூட்டணியில் சேர்த்தாங்க. உடனே நல்ல முடிவுன்னு அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க, சேர்த்தாங்க. அது இன்னைக்கு கை கொடுத்துருக்கு. அதே மாதிரி மாயாவதியை அழிக்கணும்னு பல சக்திகள் நினைக்கும் போது நாளைக்கு அசம்பிளி எலெக்ஷனில் ஒரு 100 சீட்டு மாயாவதிக்கு கொடுத்தாங்கன்னா அது பாஜகவுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் ஆகும். ஸோ இந்த இது கூட நாளைக்கு 29 பாஜக பெரிய அளவில் வர்றதுக்கு ஒரு பாடம் தான், அனுபவம் படிப்பினை. எப்படி அவங்க அலையன்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறாங்களோ அதே மாதிரி எல்லா இடமும் அலையன்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ண ஒரு இதை பாஜக எடுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து சட்டமன்ற தேர்தலில் ஒரு கிரவுண்டாக எடுக்கலாம். இங்கே வளருங்கட்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் அடுத்த கட்டம் வளரும்னு சொல்லும்போது தமிழ்நாட்டிலையும் எடப்பாடி கூட அலையன்ஸ்னா 50-50. ஏன்னா பிஜேபிக்கு வேறு ஆப்ஷன் இருக்குது. அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணியும் போகலாம், எடப்பாடி கூட கூட்டணி போகிறதாருன்னா என்டிஏக்கு 50% சீட்ஸு, எடப்பாடிக்கு 50% சீட்லாம் போகலாம். நம்ம எடப்பாடியும் ஒரு 20% ஓட்டு எடுத்திருக்கிறாரு. அதில் தேமுதிக சிம்பதி ஓட்டுங்கிறத அவங்க 23ல் தேமுதிக சிம்பதி ஓட்டுன்னு ஒரு 5 கழிச்சிட்டு பார்த்தாலும் 18% வாக்கு ஏடிஎம்கேக்கு இருக்குது. அது நம்ம சொன்ன பல கூறுகள் இருக்குது. அதை இன்னொரு நாள் தெளிவாகவே அதிமுக வாக்களை பற்றி பேசிடலாம். விழால கொன்ற வன்னியர்களும் கொஞ்சம் அதிகமே போட்டிருக்காங்க, அது நியாயம்தான். அவங்களுக்கான கட்சி, அவங்க கட்சி, KP Munusamy எல்லாமே நம்ம ஏற்கனவே சொல்லுதான். பட்டு நம்ம சேலஞ்ச் பண்ண மாதிரி தென் தமிழகத்தில் we showed the place for Mithun Palaniswami. இது நாம் ஒன்றும் புதுசாக சொல்லலை, எலெக்ஷன் முன்னாடியே சொன்னோம். நாடார் மெஜாரிட்டி உள்ள சீட்டுகளில் தென் தமிழகத்தில் தேவருக்கு எதிராக இலவசமாக நாடார்கள் ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா இவங்களெல்லாம் அடிச்சிட்டீங்க, அடித்ததெல்லாம் டான் ஆக்கும் அப்படி இப்படிலாம் நீங்கள் சொன்னால் நாடார் கம்யூனிட்டி அதை இலவசமாக உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தேவர் கம்யூனிட்டிக்கு எதிராக இலவச ஓட்டுங்கிறத நாடார்கள்ட்ட எதிர்பார்க்காதீங்க நம்ம சொன்னோம். களத்தில் இறங்கியும் வேலைகளை செய்ததை நம்ம பதிவு பண்ணோம். களத்தில் நம்ம இறங்கி வேலை செய்த சூழ்நிலையில் கனிமொழி எதிர்த்து டெபாசிட் இல்லை அதிமுகவுக்கு, திருநெல்வேலியில் டெபாசிட் இல்லை. அது மட்டும் இல்லை, நாம் தமிழருக்கு ஈக்குவலான ஓட்டு தான். நாம் தமிழருக்கு யாதவ் கேண்டிடேட் ஜஸ்ட் கொஞ்சம் குறவு தான், அல்லது ஈக்குவலாக ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
இங்கே கன்னியாகுமரியில் நீங்கள் மீனவர் கேண்டிடேட்டை போட்டீங்க, பஸ்ஸில் போட்டீங்க, ஒரு நல்ல மூவ் தான். ஆனால் நாம் தமிழரும் ஃபார்ச்சுனேட்லி மீனவர் கேண்டிடேட்னு சொல்லும்போது நாம் தமிழரோட கேண்டிடேட்டை விட உங்களுக்கு அங்கே குறைவான வாக்குகள் தான் அங்கே கிடச்சிருக்குது. எல்லாத்துக்கும் மேலே விளவங்கோட்டில் நீங்கள் டெபாசிட்லேருந்து 4வது இடம் போயிட்டீங்க, நாம் தமிழர் 3வது இடம் வந்திருக்குது. இனிமேல் உங்களுக்கு வந்து அந்த அதிமுக ஜெயலலிதா வாரிசுன்னு கிளைம் பண்ணதுக்கு வந்து கிளைம் பண்ணுவீங்க, அது நான் மறுக்க வரல. எம்ஜிஆர் வாரிசு கிளைம் பண்ணுவீங்க. ஆனால் ரியாலிட்டி அவங்க அதிமுக வேற, ஜாதிய அதிமுக வேற. அதே வேளை நீங்கள் யாரும் எடுத்து பாருங்க, நான் சொன்னது கரெக்டாக தப்பாங்கிறது எல்லாத்துக்கும் புரிஞ்சு போகும். நீங்கள் வெள்ளாளக்கொன்று அடர்த்தியாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் இவங்க அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன வாக்கு வாங்கியிருக்காங்க, வன்னியர்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் என்ன வாங்கியிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் இதுவரை பேசிட்டு வந்தது சரின்னு புரிஞ்சிருக்கும். ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு மற்றவங்க சொன்னக்கூடிய அந்த அரசியல் வந்து பொய்யுங்கிறதும் ஒரு போலித்தனமாக அவங்க பேசுகிறதும் நாம் பேசுகிற அரசியல் சரிங்கிறதும் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இன்னும் நான் சொல்ல போனேன்னா அதிமுக தர்மபுரியில் 23.42% வாக்கு எடுத்திருக்குது. ஆவரேஜ் தான், அது ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. சேலத்தில் 37, 38% வாக்கு எடுத்திருக்காங்க வன்னியர் பெல்ட்டு சேலத்தில். தர்மபுரியில் அவங்களுக்கு சௌமியா அன்புமணியை மீறி எடுக்க முடியல, ஆனால் சேலத்தில் எடுத்துட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் 40% வாக்கு எடுத்திருக்காங்க. உடையார் வன்னியர் ஜாஸ்தி. விழுப்புரத்தில் 35% வாக்கு எடுத்திருக்காங்க. நான் எதிராக தான் பேசுவேன் சிவி சண்முகத்தை. ஆனால் 35% விழுப்புரத்தில் கிடைக்கிறதுக்கு சிவி சண்முகத்துக்கு உழைப்பு காரணங்கிறத நம்ம மறுத்து சொல்ல மாட்டோம். அந்த இடத்துல நம்ம நியாயமாக இருப்போம். அடுத்தால சிதம்பரத்தில் 34% வாக்கு எடுத்திருக்காங்க. வன்னியர்களோட ஆதரவு தான் மெயின் அங்கே. அடுத்து ஆரணியில் 25% பரவாயில்ல, ஆவரேஜோட 2% கூட எடுத்துட்டாங்க. திருவண்ணாமலையில் 27, ஆவரேஜோட ஒரு 4% கூட எடுத்திருக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில் 25, ஆவரேஜோட ஒரு 2.5% கூட எடுத்திருக்காங்க. கோயம்புத்தூர் 17, வெள்ளாளக்கவுண்டர் அங்கே குறவு தான். அங்கே கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே 17ங்கிறது ஆவரேஜோட குறைஞ்சு போயிட்டாங்க. 23 எடுக்கிற இடத்துல அண்ணாமலையோட இதில் அண்ணாமலை வெள்ளாள கவுண்டர் ஓட்டுகளில் எங் வெள்ளாள கவுண்டர்ஸ் எடுப்பாங்க. காலில் விழக்கூடிய கவுண்டரு, நிமிர்ந்து கூடிய கவுண்டரு. நான் பலமுறை பேசுனேன், உண்மையை தானங்க பேசுகிறேன். ஏங்க அது கோவப்படுறீங்க? எல்லாரும் கோவப்படலை, ஒரு சில சகோதரர்கள் கோவப்படுறாங்க. சரி, அவங்கள we must love those brothers also. அவங்க ஜாதிய உணர்வில் கோவப்படுறாங்க. நான் உங்கள் ரெண்டுமே உங்கள் ஜாதியை சேர்ந்தவங்கள தான் சொல்கிறேன் சகோதரர்களே. அடுத்து ஈரோடு 30% நல்ல ஓட்டு, அது 27% ஓட்டு ஈரோட்டில் ஜாஸ்தி வந்திருக்காங்க. தென் பொள்ளாச்சி 24 ஆவரேஜ் தான். இது நாமக்கல் 37 வெள்ளாள கவுண்டர் ஏரியா, அங்கே வந்து 14% ஓட்டு அதிகம் வந்திருக்குது. கரூர் 32, கரூரில் 9% ஓட்டு அதிகம் வந்திருக்கு. திருப்பூர் 30, திருப்பூரில் 7% ஓட்டு அதிகம் வந்திருக்கு. வெள்ளாள கவுண்டர்கள் ஏரியாவிலையும் வன்னியர் ஏரியாவிலையும் அவங்க அதிக வாக்கு எடுத்திருக்காங்கன்னா வெள்ளாள கவுண்டர்களும் வன்னியர்களும் அவங்களுக்கு ஓட்டு போடல, தப்பு இல்லைன்னு தான் நான் சொன்னேன். அந்த வாக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டு ஜாதிக்கான கட்சி, ரெண்டு ஜாதி அதிகாரத்துக்கான கட்சி. அந்த ரெண்டு ஜாதியும் அவங்களுக்கு அதிகமாட்டு ஆவரேஜோட அந்த ஜாதி அடர்த்தியாக இருக்கக்கூடிய இடத்துல போட்டிருக்காங்கங்கிறது உண்மையாக தெரிய வருது. நான் KP Munusamy என்னோட நேர்மையை ஒத்துக்குவார், சேலம் செம்மல அண்ணன் ஒத்துக்குவார், தங்கமணி ஒத்துக்குவார், வேலுமணி ஒத்துக்குவார். உண்மையை தான் நான் சொல்கிறேன். இதில் வேலுமணி கோட்டை விட்டுட்டார். 17% போனதில் கோயம்புத்தூரில் வேலுமணி கோட்டை விட்டுட்டார். பெரிய ஆர்கனைசராக களத்தில் நின்னவர் அண்ணாமலைக்கு முன்னாடி வேலுமணி அந்த இடத்துல கோட்டை விட்டுட்டாரு. அதிமுகவோட மற்ற ஓட்டு சொன்னால் நம்ம சொன்ன மாதிரி டெல்டா அப்பர் சவுத்தில் ரொம்ப கீழே போவாருன்னு சொன்னோம், தெளிவாக சொன்னோம். தேனியில் டெபாசிட் போயிட்டு 13% தான், ஆவரேஜை விட 10% குறைஞ்சி விழுந்திருக்கு. இத்தனைக்கும் தேனியில் விஜயகாந்தை வச்சு கொஞ்சம் ஓட்டு உண்டு. எனிவே 23 எடுக்க வேண்டிய இடத்துல 10, 13ன்னா ஆவரேஜோட 10% கம்மி. நெல்லையில் 8.39, நாம் தமிழருக்கு ஈக்குவல் ஓட்டு தான் நெல்லையில். அப்போ அவங்க வந்து 15% வாக்கு இழந்துட்டாங்க. அப்போ நெல்லையில் எப்படி தேருவாங்க? நெல்லையில் அவங்க வாக்கு இழக்குக்கு தான் நம்ம தேவருக்கு எதிராக நாடார் இலவச ஓட்டு போடக்கூடாது, பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸை கடைப்பிடிக்கணுங்கிறதுல நெல்லையில் உள்ள எல்லா ஜாதிகள்ட்டையுமே நம்ம எடப்பாடி நான் சசிகலாவை அடிச்சுட்டேன், தினகரனை அடிச்சுட்டேன், ஓபிஎஸ் அடிச்சுட்டேன், அடித்ததெல்லாம் டானாக்குன்னு சொன்னால் மற்ற ஜாதிகள் இதில் மயங்கக்கூடாது. ஒரு ஜாதிக்கு எதிராக ஒரு ஜாதிக்கு எதிராக உள்ள செயல்பாட்டால் நெகட்டிவாக டமாகக் மாதிரி நம்ம ஓட்டை யாரும் வாங்குறதுக்கு அலோவ் பண்ணக்கூடாதுன்னு நாடார்கள்ட்ட நான் தெளிவாக பிரச்சாரம் பண்ணேன். அதை சொன்னோம். உங்கள் ஐயர நாடாரும் என்ன செய்ய முடியுங்கிற தம்பி மிதுன் பழனிசாமிக்கு சவாலை ஏற்றுக்கிட்டோம், ஒர்க் பண்ணுறோன்னு சொன்னோம். அதோட விளைவு 13-15% வாக்கு வந்து திருநெல்வேலியில் குறைவு. தூத்துக்குடியில் 15% எடுத்துட்டாங்க, 8% குறைவு. ஆவரேஜாக எடுக்கக்கூடிய 23க்கு தூத்துக்குடியில் 8% குறைவு. தூத்துக்குடியிலையும் தேமுதிக கான்ட்ரிபியூஷன்ஸ் உண்டு. திண்டுக்கல்ல 19.69, அங்கே நாடார்களோட பாப்புலேஷன் கம்மி தான் என்றாலும் 19.69, 4% குறைஞ்சிருக்காங்க. மதுரையில் 20.75, ஆவரேஜோட மதுரையிலையும் குறைஞ்சது தான். நம்ம நண்பர் டாக்டர் செல்வாக்கானவர்னு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய அந்த நண்பருக்கு வந்து பின்னடைவு. ஏன்னா பாஜக அங்கே ரெண்டாவது வந்திருக்க கூடாது. டாக்டர் சரவணனுக்கு இது பின்னடைவு. அவர் 23 ஆவரேஜ் வரும்னா அவர் 30 எடுத்திருக்கணும். பின்னடைவு. அவர் தன்னோட சொந்த பலத்தில் எல்லாம் அவர் திமுக கூட்டணியிலலாம் ஜெயித்தவர். இந்த இடத்துல சரவணனுக்கு பின்னடைவு. நண்பர்னாலும் உண்மையை சொல்லிடணும். அடுத்தால சிவகங்கை, அதில் 2% கீழே போயிருக்காங்க. திருச்சி அங்கே 2% கீழே போயிருக்காங்க. தென் கன்னியாகுமரியில் 4.02, 19% கீழே போயிருக்காங்க. கன்னியாகுமரி கொஞ்சம் வீக்கான இடம் தான் என்றாலும் இந்த அளவுக்கு கீழே போகக்கூடாது. ஒரு டொமைன் தான். இன்னொன்று வந்து நீங்கள் 24 எப்படி கூட்டணி அமைக்க முடியாதோ அதே மாதிரி மதிப்புக்குரிய ஐயா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 26லையும் கூட்டணி அமைச்சுவிட மாட்டார். அவர் தலைமையில் கூட்டணி அமைக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லைங்கிறதான் நம்ம கருத்தாக சொல்கிறோம். அதே வேளையில் இன்னைக்கு என்டிஏ 18% வந்துட்டாங்கன்னா அவங்க 20ன்னு சொன்னால் தேமுதிகவுக்கு ஒரு 3 இல்லை 5 வரை இருக்குன்னு நான் கணக்கு போடுறேன். அப்போ என்டிஏயும் எடப்பாடி பழனிசாமியும் சட்டமன்றத்தில் ஆளுக்கு 117 117 பிரிச்சுக்கலாம். நம்ம நெகட்டிவாட்டே பண்ணுறோங்கிறதெல்லாம் இல்லை, இது ஒரு நியாயமான ஒரு
இல்லை, இங்கே வந்து என்னோட கேள்வி என்னென்னா சார், இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டணி 2019 இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியில் தானே இருந்தாங்க. அப்போ வந்து ஒரே ஒரு இடத்துல தானே ஜெயிச்சாங்க.
கண்டிப்பாக 2+2 அரசியலில் 4 அல்ல, 2+2 3 ஆட்டும் போயிடலாம், பொருந்தா கூட்டணி ஆட்டும் போயிடலாம். ஏன்னா அண்ணாமலை இந்த கூட்டணி வேண்டாம், தான் ஒரு தனித்துவ சக்தியாக வளரும்னு நினைக்கிறாரு, வளர்த்தும் காட்டிட்டாரு. ஜெயலலிதா ஊழலை சொல்லி, அண்ணா முத்துராமலிங்கத்தை ஒரு மேட்டரை சொல்லி எல்லாமே சொல்லி எடுத்து இன்னைக்கு பாஜக ஒரு 10% வாக்குக்கு மேலே ரெட்டை இலக்கத்தில் அவர் கொஞ்சம் கூட நினைக்கிறேன் அவர் சாதிச்சுட்டார. அப்போ அவர் நம்ம சொன்ன மாதிரி தமிழிசை பொன்னார் இவங்களை விட 2 மடங்கு மேலே வாக்கெடுத்து சாதிப்பாருங்கிறத அவர் சாதிச்சிட்டாரு. அந்த சாதிச்சனால தான் அன்னைக்கு என்டிஏ இண்டாக்டாக அவர் கொண்டு போகக்கூடிய பட்சத்தில் திமுக அணி, அண்ணா திமுக அணியில் உள்ள 20% வாக்கில் தேமுதிக 5% வரை கான்ட்ரிபியூட் பண்ணுச்சுன்னா அந்த 23% வாக்கில் தேமுதிக 5% வரை கூடுதல் கான்ட்ரிபியூஷன் இருக்குன்னா 18 18 இந்த அணி 18ன்னா 50-50ன்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சிஎம் சொல்லாமல் ஒரு கூட்டணி வைக்கிறதுக்குள்ள ஒரு இதை பார்க்கலாம். ஏன்னா எதிர்ப்போட்டு பிரியுதுன்னு சொல்லும்போது பலருக்கும் அந்த ஆதங்கம் இருக்குது. ஸ்டாலினுக்கு எதிரான எதிர்ப்போட்டுகள் பிரியுதே பிரியுதேங்கிற ஆதங்கள் இருக்குது. அப்போ அது ஒன்று சேரணும்னு நினைக்கும் போது எல்லாரும் தியாகம் பண்ண முடியாது. எல்லாருக்கும் என்ன உண்டோ அதுக்கு அது கிடைக்கணும். அந்த இடத்துல இது 50% அது 50%ங்கல ஒரு 117 117ன்னு சொல்லி சிஎம் ப்ரொஜெக்ட் பண்ணாமல் அவங்க ஒரு கூட்டணி வைக்கலாம். இது நான் சொல்கிறேன்னா எல்லாம் ஆய்ந்து பார்த்தான்னு சொல்கிறேன். அதிமுக ஜெயலலிதா காலத்து அதிமுக இல்லை, யூனிஃபார்மாக இல்லை. 23% உள்ள அந்த கட்சி 37 40 35ன்னு ஒரு இடங்கள்ல இருக்கு, 13 8ன்னு இன்னொரு இடத்துல இருக்குன்னு சொன்னால் இந்த கட்சி வந்து தமிழக அளவில் ஒரு கூட்டணியை வழிநடத்தக்கூடிய ஜெயலலிதா, கலைஞர், எம்ஜிஆர் மாதிரிப்பட்ட ஒரு கட்சி அல்லங்கிறது இவங்க எடுத்த வாக்கு சதவீதம் ஏரியா வைஸ் குறைஞ்சும் ஏரியும் இருக்கிறதுல இருந்தே நமக்கு நல்லாவே தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க காங்கிரஸ் கூட்டணி எதிர்பார்க்காங்கன்னு வைங்க. தேர்தலுக்கு முன்னே சொல்லிட்டேன், நாடார் ஏரியாவில் தான் காங்கிரஸ் இருக்குது, அங்கே அதிமுகவே இல்லை. எப்படி காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வருவாங்க? ஏற்கனவே எம்பி எலெக்ஷன்லேயே அவங்க ரிப்போர்ட் போட்டாங்க சோனியா காந்திக்கு, அதே மாதிரி தான் இருக்குங்கிறதையும் சொன்னேன். இன்றைக்கும் அந்த ரிசல்ட்னு அது தெரிய வருது. ஸோ அவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷனாக அவங்க மூவ் பண்ணி பார்க்கலாம்.
8 முறை கிட்டத்தட்ட பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தார்.
தேசிய அளவில் வந்து தொலைக்காட்சிகள்லாம் வந்து என்டிஏ தான் வந்து வெற்றி பெறும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு 2-3 சீட்னாச்சும் வரும்னு சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ கணிப்புகள்லாம் மீறி வந்து தமிழ்நாட்டில் வந்து திரும்ப வந்து 40க்கு 40 வந்து திமுக அலையன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து கால் ஊன்ற முடியாததுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? இவ்வளோ எஃபர்ட் போட்டோம்.
வாக்கு சதவீதம் வளர்ந்துருக்காங்க. நாளைக்கு அதிமுக அணியில் அவங்க கூட்டணி சட்டமன்றத்துக்கு போதா இருந்தால் இப்சன் பட்ஸ் இருக்குது. கூட்டணி நான் சொல்ல வரல, ஒரு நியாயமான பார்வையில் அவங்களுக்கு 20 இவங்களுக்கு 18 கிட்ட வரும்னு சொன்னால் அங்கே தேமுதிகவோட கூடுதல் செல்வாக்கை குறைச்சிட்டிங்கன்னா 50-50 அதிமுகவும் இவங்களும் போகக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு என்டிஏ ஒரு அலையன்ஸாக கொண்டு வந்து அண்ணாமலை எடுத்துட்டாருன்னா மோடி பிரச்சாரமும் அதுக்கு துணை நின்றதாக தான் நான் பார்க்குறேன். வெற்றி கிடைக்கல, வெற்றி கிடைக்கிறதுக்குள்ள சிக்கலே நான் சொன்னேன். கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு கன்சால்டேட் ஆகும். அண்ணாமலை எமர்ஜானா அதிமுக ஓட்டு வந்து திமுகவுக்கு போய் அண்ணாமலையை தோக்கடிப்பாங்கிறத நான் சொன்னேன். இது பொன்னார் எமர்ஜானா கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் அப்படி விஜய் வசந்த் கன்சால்டேட் ஆவாங்கன்னு சொன்னேன். இவங்க அன்புமணி ராமதாஸோட மனைவி சௌமியா அன்புமணி அந்த சகோதரி எமர்ஜானா பறையர் ஓட்டு எதிராக போகும், நான் வன்னியர் ஓட்டு அந்த அளவுக்கு எதிராக போகல, கொஞ்சம் இந்து கொஞ்சம் ஓட்டு வந்திருக்கு, பறையர் ஓட்டு எதிராக போகும்னு சொன்னேன். அதெல்லாம் வந்து அந்த தோல்வியை கொடுத்துட்றாங்க. மோடி எதிர்ப்பு வந்து இந்தியா கூட்டணிக்கு கன்சால்டேட் ஆகிறதுல அந்த தோல்வியை கொடுத்துட்றாங்க. இதுதான் என்னோட பார்வையாக பார்க்குறேன்.
அதிமுக வந்து நீங்கள் சொல்லும் போது 15% பழனிசாமி அப்படின்னு சொல்லுவீங்க. கிட்டத்தட்ட ஒரு 20% வந்து எடுத்திருக்காரு. அதே சமயத்தில் ஒரு 6 இடத்துல வந்து டெபாசிட்டே வந்து இழந்திருக்கு. சில இடங்கள் வந்து 3வது இடம்லாம் போயிருக்கு. இந்த பார்வையை வந்து அதிமுகவுடைய எடப்பாடி எடுத்து அந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக அப்படிங்கிறது உங்களுடைய பார்வை.
10 தலை பழனிசாமி 15% பழனிசாமிங்கிறத நான் சொல்கிறேன். அது அவர் வந்து 18க்கு போயிட்டார். 20 அவருக்கு ரெக்கார்டிக்கலாக இருக்குது, நம்ம அதை மறுக்காண்டாம். 20 எடுத்துட்டார். அது ஏன் 20 எடுத்துட்டாருங்கிறதுக்கு நான் பன்னீர்செல்வத்துக்கு ஒரு 5-6 சீட்டு கொடுத்து அதை ஸ்பிளிட்டாக காட்டுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஒரு சீட்டு பன்னீர்செல்வம்னுன்னது இவருக்கு வந்து ஒரு 2-3% ஓட்டு அதிமுகனா இவர் தான், அது ஸ்பிளிட் இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இவருக்கு கிடச்சிடுச்சு. அது எனக்கு ஒரு என்னோட எதிர்பார்ப்புக்கு ஒரு ஏமாற்றமான இதுதான். இன்னொன்று, அவர் 1% பலம் கொண்ட கட்சி கூட அவரோட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சொன்னால் யாரும் வரல. ஆனால் பிரேமலதா அம்மையார் அவருடைய பொதுச் செயலாளர் போகிறது அவங்க கூட்டணி அமைச்சர் தேமுதிக வந்து அவங்களுக்கு ஒரு 5-6% ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு ஒரு கட்டத்தில் அவர் 2021 பலம் இல்லைன்னு அவங்க இது பண்ண ஒரு கட்சி இன்னைக்கு பெரிய அளவில் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு, இதை நான் சொல்லலை, SSN survey நடத்தக்கூடியவர் அவர் இதோட எதிர்பார்த்தார். அவர் வந்து ஒரு 7-8% வாக்கு வர கொஞ்சம் கணிசமாட்டு தேமுதிகவால் அதிமுக லாபம் அடையுதுன்னு சொன்னார். விஜய் பிரபாகரன் விருதுநகரில் வெற்றி பெற வேண்டியவர் அந்த அளவுக்கு அவர் வந்தாருன்னா, அந்த அளவுக்கு வேற எந்த அதிமுக கேண்டிடேட்டும் வரலன்னா விஜயகாந்துக்கு செல்வாக்க மையமாக வச்சு ஏழை எளிய மக்கள், விஜயகாந்த் பின்னாடி திரண்டிருந்த மக்கள், பிரேமலதா அம்மையாரின் பிரச்சாரம் தொடர்பான லாபம், இப்படி எல்லாமே வந்து தெலுங்கு தாய்மொழி பேசக்கூடிய மக்கள். இந்த SSN சரோஜன் ஒரு தெலுங்கு தாய்மொழி சகோதரர் தான். இவங்க எல்லாமே வந்து உணர்வுல அவங்களுக்கு அதை நான் தவறுன்னு சொல்ல வரல. அந்த இவங்க எல்லாமே வந்து தேமுதிகவுக்காக ஒரு 8% வரை உள்ள வந்திருப்பாங்கன்னு அவர் கணக்கு போடுறாரு. அவர் கொஞ்சம் நான் கொஞ்சம் அதிகம் போடுறாரு, நான் கொஞ்சம் 5-6% தான் வந்திருப்பாருன்னு நான் கணக்கு போடுறேன். அப்போ இந்த தெலுங்கு மக்கள் விஜயகாந்த் மீது ஜாதி கடந்து அபிமானம் கொண்ட அனைத்து சமூக ஏழை மக்கள் இன்னைக்கும் பாருங்க, அவருக்கு நினைவிடத்துல என்ன கூட்டம், என்ன கூட்டம். எந்த தலைவருக்கும் நான் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததில்ல. உண்மை. நம்ம அவரையும் ஒரு கட்டத்தில் நம்ம ஆதரித்தோம். அவர் 2016 நம்ம என்ன ஓட்டம்படி அலைன்ஸ் வைக்கலன்னா வருத்தம் தான் அது நமக்கு. அழகிரிசாமி நாயுடு மகன் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய நம்ம கருத்தை கேட்காம போயிட்டாருங்கிற வருத்தம் என்னைக்கும் அந்த வேதனை நமக்கு உண்டு. ஓகே, அது அவங்க முடிவு தலைவர்கள். ஆனால் இன்னைக்கு அந்த கட்சி மீண்டும் துளிர்த்துட்டு அவர் இறந்தும் அந்த கர்ணனால அந்த கட்சி வந்து இன்னைக்கு ஒரு 6% வாக்கு குறையாம அதிமுகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கு. இதான் உண்மை நிலைமை. இது நான் வந்து ரெட்ராஸ்பெக்டிவாக சொல்லலை, தேர்தலுக்கு முன்னே நான் சொல்லியிருப்பேன். என்னோட வீடியோக்களை பார்த்தா தெரியும். 10 தலை பழனிசாமி, 15% பழனிசாமின்னு நான் சொன்னங்கிறத மறுக்கல, 15% ஆக்குறதுக்கு நான் உழைச்சங்கிறதே மறுக்கலை. அதே டைமில் கிராமப்புற பகுதியில் வந்து ரெட்டலைக்கு தான் போடுவோம், எம்ஜிஆர் சின்னம் ஜெயலலிதா சின்னம்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்காங்கங்கிறதையும் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். இன்னும் வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், குறும்ப கவுண்டர், இந்த மாதிரிப்பட்ட சமூகங்கள் இவங்க ஒரு 8-10% இருப்பாங்க. இவங்கள்ட்ட ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதா கையில் இல்லை. இப்போ இந்த சமூக இந்த சிம்பலை கையில் வச்சிருக்கக்கூடிய எடப்பாடியும் CV சண்முகமும் உங்களுக்கு இடஒதுக்கீடுல அநீதி பண்ணாங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. தலைவர்கள்ட்ட போய் எக்ஸ்பிளைன் பண்ணமே தவிர இன்னும் கிரவுண்ட் லெவலில் போய் பாமர சாதாரண மக்கள்கிட்ட நாம அதை பண்ணல. சமூக நீதிக்காக நம்ம அதை செய்யணும். ஏன்னா நம்ம இதை செய்யும் போது தான் ஸ்டாலினுக்கும் இப்போ முதல்வர் ஸ்டாலினுக்கும் இதில் Ravindran Duraisamy விட மாட்டான், எடப்பாடியையும் இது பண்ணக்கூடியவங்க நம்மளும் இவங்க மக்களுக்கு ஏதாவது தப்பாக பண்ணிட்டோம்னால ஒன்றும் பண்ணலைனாலும் நாளை Ravindran Duraisamy சமூக நீதி போராளியாக நமக்கு எதிராக மு க ஸ்டாலினுக்கு எதிராட்டம் குரல் கொடுப்பாங்கிறத அவருக்கு தெரியும். நீங்கள் மேல் சபை கொண்டு வந்து எம்எல்சி கொடுங்க, அல்லது வாரியம் கொடுங்க, வண்ணார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வாரியம் கொடுங்க, நாவிதர் சமுதாயத்துக்கு வாரியம் கொடுங்க, வேளிர் சமுதாயத்துக்கு வாரியம் கொடுங்க. இதே மாதிரி நான் சொல்லக்கூடிய சிறிய சமுதாயங்களுக்கும் அவங்க சமுதாய நலனுக்கான வாரியங்களை கொடுங்க. ஆனால் அவங்களுக்குள்ள இடஒதுக்கீடுல கை வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமிங்கிறதான் எனக்கு கோபம். எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் அது. நான் அதில் வந்து ஒரு தர்ம நியாயப்படி தான் அந்த கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். இப்பவும் அந்த மக்களில் இரட்டை இலை மயக்கம் கொண்டவங்களும் இருக்கிறாங்க. அதை முழுமையாக அதை காலி பண்ண வேண்டியது, இப்படி இடஒதுக்கீட்டில் பண்ணிட்டு இருக்காருங்கிறத பிரச்சாரம் பண்ண வேண்டிய கடமையும் எங்களுக்கு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, பாஜகவுக்குள்ள இவர் பண்ண பொலிட்டிக்ஸ்லையோ, இயல்பா பாஜக காரங்க பண்ண பொலிட்டிக்ஸ்லையோ, டெல்லியில் உள்ள பாஜக காரங்க 5 to 6 சீட்டு ஓபிஎஸ் கொடுக்கலான்னு ஒரு முடிவான பிறகு ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டுங்கிறத எல் முருகன், தென் வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்ற போன்றவர்கள், சகோதரர் கரு நாகராஜன் போன்றவங்க ஓபிஎஸ்ஸை பெருசாக காட்டினாதான் ஸ்பிளிட்டுன்னு நம்ம காட்ட முடியுங்கிற ஒரு கருத்தையும் கூட, நியாயமான கருத்தையும் கூட மீறி அவங்க இது பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு விஷயங்களும் நான் 15%க்குள்ளே அவரை நிறுத்துறதுக்கு வந்து எனக்கு முடியாமல் போயிடுச்சுன்னு நான் உறுதியாக சொல்லலாம். பட் நான் அதில் கூட்டணிக்கு அவர் கூட யாரும் வராமல் இதை இந்த என்னோட முயற்சி வந்து களத்துக்குள்ளே இறங்கி லீடர்ஸை பார்த்து அதில் சேகுவாரா ஜெயசங்கர் சொல்கிறது உண்மைதான், அதை நம்ம பார்த்துக்கிட்டோம். அதே மாதிரி இப்பவும் வந்து அரசியல் கட்சி தலைவர்கள்ட்ட நம்ம என்ன ரெப்ரசன்ட் பண்ணுறோன்னா 20 சீட் 23% அதிமுக தேமுதிக அணி எடுத்தீங்கன்னா அதில் அதிமுக 20 எடுத்துன்னா 20ன்னு நீங்கள் அதிமுக நம்பாண்டாம், 18 தான் அதிமுக ஓட்டு, தேமுதிகவுக்கு கான்ட்ரிபியூஷன் அதிகங்கிறத இவர் கூட்டணிக்கு எதிர்பார்க்கக்கூடிய எல்லா தலைவர்கள்ட்டையும் நாம் ரெப்ரசன்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஏன்னா நம்ம ஒன்று சொன்னோம்னா அதை செய்துட்டு தான் இருப்போம். முடிவெடுக்க வேண்டியது அந்த தலைவர்கள் தான். நம்ம அவங்க இன்னும் ஏமாளிகள் கிடையாது. அவங்களுக்கு எல்லாமே நுணுக்கமாக விஷயங்கள் தெரிஞ்சவங்க. காங்கிரஸ் எம்பிக்களும் அப்படித்தான், சகோதரர் தொல் திருமாவளவன் அப்படித்தான், கமல்ஹாசன் அப்படித்தான், அரசியல் நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்க தான். இப்பவும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 26லையும் அவர் எதிர்பார்க்கிற மாதிரி அணி அமையாதுன்னு சொல்ல காரணம் நம்மளோட தலைவர்களோட கான்டாக்டும் களத்தில் உள்ள உண்மை நிலைமையை அவங்கள்ட்ட ரெப்ரசன்ட் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையும் தான்.